தேர்தல் அரசியல் குறித்து ஆய்வு செய்யும் பணியை அங்கிருந்தே தொடங்கினார். அதன் தொடர்ச்சியாக 2015ஆம் ஆண்டு திமுகவிற்கு தேர்தல் வியூகங்களை வகுக்கும் குழுவில் பல்வேறு பொறுப்புகளை ஏற்று நடத்தினார். தொடர்ந்து திமுகவின் தேர்தல் வெற்றியை எளிதாக்க 2019ஆம் ஆண்டு ஒன் மைண்ட் இந்தியா என்ற நிறுவனத்தை துவங்கினார். இந்த நிறுவனம் தமிழகத்தின் 234 சட்டமன்ற தொகுதிகளையும் பகுப்பாய்வு செய்து தேர்தல் வியூகத்தை கட்டமைத்தது. திமுகவுக்கான தேர்தல் உத்திகளை நவீனப்படுத்தவும் புதிய உத்திகளை மேற்கொள்ளவும் ஐபேக் நிறுவனத்தின் தலைவராக இருந்த பிரசாந்த் கிஷோரை அழைத்து வந்தவர் ஆதவ் அர்ஜுனா. அவருடன் இணைந்து 2021ஆம் ஆண்டு தேர்தல் களத்தில் முக்கிய பங்காற்றியவர் ஆதவ். சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது. அதன் பின் அடித்தட்டு மக்களுக்கும் அரசியல் அதிகாரத்தை பகிர்ந்து கொடுத்து ஏற்றத்தாழ்வு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கும் நோக்கத்தில் ஒன் மைண்ட் இந்தியா நிறுவனமானது வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்ற மக்கள் இயக்கமாக உருவெடுத்தது.